பேரிடரால் பாதிக்கப்பட்ட கம்பளை கோணாடிகா மேல் பிரிவில் உள்ள 41 குடும்பங்களைச் சேர்ந்த 280 பேர் குறித்த பகுதியில் உள்ள கட்டடம் ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த மாதிரி ஒரு அடு மாய்க்க தகரத்துலையும் ரப்பர் சீட்லையும் அடிச்சு பிள்ளைகளுக்கு ஒரு விளையாட வாசம் கூட இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு வைகொலையில் நாங்கள் வாழ்ந்து எங்கள் பிள்ளைகளுக்கு நிம்மதியாக ஒரு படிக்கிறதுக்கா ஒரு வெளிச்சமாக ஒன்றுமே இல்லாத மழை ஊற்று தொர தொரன்னு படுக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஒரு லைன் காம்பா போயிடுச்சு சம்பூர்ணமாக. அதில் வந்து இப்போ 2.5 வருஷம் 3 வருஷம் ஆச்சு. நாங்கள் எங்களுக்கு இன்னும் இது எந்த விதமான ஒரு இது ஒன்று கிடைக்க மாட்டேங்குது. இது தோட்ட நிர்வாகமும் எங்களுக்கு ஒரு எந்த விதமான ஒத்துழைப்பும் கொடுக்க மாட்டேங்குது.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட கோணாட்டிகா கீழ்பிரிவில் உள்ள 29 குடும்பங்களைச் சேர்ந்த 200 பேர் கோணாட்டிகா கீழ்பிரிவு மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
வீடு வாசல் எல்லாம் போயிட்டு எல்லாம் மேலே இடிஞ்சிருக்கனால எங்களுக்கு எங்கிட்டும் போக வழி இல்லை.
மழையுடனான வானிலையினால் பாதிக்கப்பட்ட கண்டி கலாபொக்க கபர்கல தோட்டத்தைச் சேர்ந்த 50 பேர் தொடர்ந்தும் கபர்கல சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
எங்களுக்கு இப்போ வீட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. எங்களை இது வரைக்கும் தோட்ட நிர்வாகமாக யாரும் வந்து எங்களுக்கு ஒரு உதவி செய்யவும் இல்லை.